கோவையில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் ஓணம் விழா கொண்டாடப்பட்டது. வயநாடு பேரழிவை நினைவு கூறும் வகையில் கலை நிகழ்ச்சிகள் இன்றி மாணவ மாணவிகள் சார்பில் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வயநாடு நிதியாக வழங்கப்பட்டது. மலையாள மக்களின் பாரம்பரிய பண்டிகையான ஓணம் விழா வருகின்ற பதினான்காம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளிலும் ஓணம் கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் இன்று ஓணம் விழா கொண்டாடப்பட்டது. கல்லூரியில் மாணவ மாணவிகள் அனைவரும் கேரள பாரம்பரிய முறைப்படி உடை அணிந்து வந்து அனைவரையும் கவர்ந்தனர். மேலும் கல்லூரி வளாகத்தில் அத்தப்பூ கோலமிட்டு மாணவிகள் கோலத்தை சுற்றி நடனமாடி மகிழ்ந்தனர். வழக்கமாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என களை கட்டும் ஓணம் விழா இந்த ஆண்டு கேரள மாநிலம் வயநாடு பேரழிவு ஏற்பட்டதால் பெரிய அளவிலான கொண்டாட்டங்கள் இன்றி ஓரிரு நடனத்துடன் விழாவினை முடித்துக் கொண்டனர். மேலும் வயநாடு பேரழிவிற்கு தங்களின் பங்களிப்பாக ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி வசூலித்து கல்லூரி முதல்வரிடம் வழங்கினர்.
ഞാൻ Aishwarya from B Com C M എന്നാണ്. ഞാൻ ഇപ്പോൾ ശ്രീ രാമകൃഷ്ണ കോളേജിൽ നിന്നാണ് പഠിക്കുന്നത്. ഞാൻ ട്രിവാൻഡ്രത്തിൽ നിന്നാണ് പറഞ്ഞത്. അവിടെ ഓണം എന്ന് പറയുന്നത് ഒന്നാമത് വലിയ ഫംഗ്ഷനാണ്. ഇവിടെ പൊങ്കൽ എങ്ങനെ അതുപോലെ തന്നെ അവിടെ ഓണം. ഓണം വന്ന് അത്തം തുടങ്ങി തിരുവോണം വരെ ഉണ്ട്. Ten day celebration. Onam എന്ന് പറഞ്ഞാൽ ഞങ്ങൾക്ക് ഒരു വലിയ ഫെസ്റ്റിവലാണ്. രാവിലെ എഴുന്നേറ്റ് അമ്പലത്തിൽ പോണത്, പൂക്കോലം ഇടുന്നത്, ഡെയിലി രാവിലെ അത്തപ്പൂ ഇടുന്നത്, തിരുവാതിര ഡാൻസ്, കഥകളി, അങ്ങനെ പറയാൻ പോയി ശരിക്കും ഉണ്ട്, പറഞ്ഞിട്ടേ ഇരിക്കാം. സോ ഞങ്ങളെ കോളേജിൽ നിറയെ സെലിബ്രേറ്റ് ചെയ്യണമെന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നു. കഴിഞ്ഞ വർഷമൊക്കെ നല്ല സെലിബ്രേറ്റ് ചെയ്യണം. ഈ വയനാട് ഇഷ്യൂ കാരണം അവർ കുറച്ച് പ്രിൻസിപ്പൽ സാറ് പറഞ്ഞു അവിടെ സെലിബ്രേറ്റ് ആയതുകൊണ്ട് നമുക്ക് ഇവിടെ സെലിബ്രേറ്റ് കുറച്ച് കുറച്ച് ചെറുതാ സെലിബ്രേറ്റ് ചെയ്യാമെന്ന്. സോ ചെണ്ടമേളം, കഥകളി അതൊന്നുമില്ല, ഓൺലി അത്തപ്പൂവും അത് മാത്രമേ ഉള്ളൂ. ആ അത് മാത്രം. പിന്നെ ഞങ്ങൾക്ക് ഓണത്തിൽ പ്രത്യേകം എന്ന് വെച്ചാൽ ഞങ്ങളെ സദ്യ. ഞങ്ങളെ സദ്യയാണ് അവിടെ ഫേമസ് ആയിട്ടുള്ളത്. പാൽപ്പായസവും ബോളീനെ അടിക്കാൻ വേണ്ടി ഒന്നുമില്ല, അതന്നെ അവിടുത്തെ ഒരു ബെസ്റ്റ് കോമ്പോ. അച്ചാർ, അവിയൽ ഇതൊക്കെ ഉണ്ട്, അതൊക്കെയാണ് ഭയങ്കര സെലിബ്രേറ്റ് ചെയ്യണത് അവിടെ.
ஆஹ் என் பேர் துஷாரா. ஸோ நாங்கள் இங்கே ஸ்ரீ ராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் படிக்கிறோம். ஸோ எல்லா இயருமே எங்கள் காலேஜில் ஓணம் வந்து ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இந்த வருஷம் மட்டும் வயநாடு ப்ராப்ளம்னால கொஞ்சம் எங்களோட செலிப்ரேஷன்ஸ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வருஷமும் ஓணம் செலிப்ரேஷனுக்காக கேர்ள்ஸ் எல்லாருமே ஓணம் சாரீ, செட்டு முண்டெல்லாம் உடுத்திருக்கோம். பாய்ஸ் வந்து பாய்ஸ் வந்து வேஷ்டி ஷர்ட்டு, அப்புறம் ட்ரெடிஷ்னல் வேர்ஸ் வந்து வேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷமும் சின்ன செலிப்ரேஷனோட கொஞ்சம் கிராண்டாகவே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் ஓணம். ஸோ ஓணம் சத்யா வந்து நாங்கள் நிறைய வெரைட்டிஸ் பண்ணுவோம். மெயினாக eighteen varieties of Onam food வந்து எப்போவுமே இருக்கும். அதில் த்ரீ வெரைட்டிஸ் ஆஃப் பாயசம் வந்து எப்போவுமே இருக்கும்.